தளபதி விஜயின் நீலாங்கரை வீட்டின் மதிப்பு சுமார் எண்பது கோடி ரூபாய் என தகவல்கள் தெரிவிக்கின்றன. இவர் தமிழ் சினிமாவில் ஒரு படத்திற்கு நூறு ரூபாய் கோடிக்கு மேல் சம்பளம் வாங்கும் நடிகர்களில் ஒருவராவர். நடிகர் ரஜினிகாந்த் வசிக்கும் போயஸ் கார்டன் வீட்டின் மதிப்பு சுமார் முப்பத்தைந்து கோடி ரூபாய் என மதிப்பிடப்பட்டுள்ளது. rajiniயின் மொத்த சொத்து மதிப்பு நானூற்று முப்பது கோடி ரூபாய் என கணக்கிடப்பட்டுள்ளது. தென்னிந்தியா, பாலிவுட், ஹாலிவுட் என கொடிக்கட்டி பறக்கும் நடிகர் தனுஷ், சென்னை போயஸ் கார்டனில் நூற்று ஐம்பது கோடி ரூபாய் மதிப்பில் பல மாடிகள் கொண்ட வீட்டை கட்டியிருப்பதாக கூறப்படுகிறது. புஷ்பா நடிகர் அல்லு அர்ஜூன், ஹைதராபாத்தின் ஜூப்ளி ஹில்ஸ் பகுதியில் சொந்தமாக சொகுசு வீடு வைத்துள்ளார். அதன் மதிப்பு நூறு ரூபாய் கோடியை தாண்டும் என சொல்லப்படுகிறது. baahubali நாயகன் பிரபாஸ் ஏராளமான விலையுயர்ந்த பொருட்களை வைத்திருக்கிறார். அதிலும் குறிப்பாக hyderabadல் அறுபது கோடி ரூபாய் மதிப்புள்ள அழகான பண்ணை வீடு ஒன்றை வைத்துள்ளார். நடிகர் ராம் சரணுக்கு hyderabadல் சொந்தமாக மேன்ஷன் ஒன்று உள்ளது. அதன் மதிப்பு சுமார் முப்பது கோடி ரூபாய் என மதிப்பிடப்பட்டுள்ளது. நடிகை சமந்தா hyderabadின் ஜூப்ளி ஹில்ஸில் ஆடம்பர வீட்டை வாங்கியுள்ளார். அதன் மதிப்பு நூறு கோடி ரூபாய் என தகவல்கள் தெரிவிக்கின்றன. தென்னிந்திய நடிகைகள் பட்டியலிலே விலை உயர்ந்த வீட்டில் வசிப்பவராவார். தெலுங்கு ஸ்டார் நாகார்ஜுனவின் சொத்து மதிப்பு மூவாயிரம் கோடி ரூபாய் என சொல்லப்படுகிறது. அவர் மும்பை மற்றும் hyderabadல் சொந்தமாக ஆடம்பர வீட்டை வைத்துள்ளார். அந்த இரண்டு வீட்டின் மதிப்பு தொன்னூற்று இரண்டு கோடி ரூபாய் என மதிப்பிடப்பட்டுள்ளது.